அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பதிவுதான் இந்த பதிவு. சாமி மந்திரம் ஜோதிடம் உண்மையா? நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். இது உண்மைங்களா? சாமின்னு சொல்றீங்களே, சித்தர்கள்னு சொல்றீங்களே, பிரபஞ்சம்னு சொல்றீங்களே, இது உண்மையா? மந்திரம் என்றால் உண்மையா? ஜோதிடம் என்பது உண்மையா என்று பல நபர்கள் கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காகவே இந்த பதிவு. இறைவன் உள்ளானா? மந்திரங்களில் பலன் உள்ளதா? ஜோதிட சாஸ்திரங்கள் உண்மைதானா என்ற சந்தேகங்கள் அனைத்து மனிதர்களுக்குமே, அதாவது அதை நம்புபவர்களுக்கும் அதை நம்பாதவர்களுக்கும் இருக்கக்கூடிய சந்தேகமாகவே இருக்கின்றது. இது ஆதி காலத்திலிருந்தே நம்ம பெரியவங்க கிட்ட கேட்டதுதான். அப்படி ஒரு பெரியவங்க கிட்ட கேட்டால் அந்த பெரியவங்களோட பதில் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான பதிலும் கூட. அவர்கள் பதில் என்ன? இது தமிழகத்துல வார்த்தையிலேயே பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மந்திரம் பொய்யானால் பாம்பை பார், மந்திரம் பொய்யானால் பாம்பை பார், மருந்து பொய்யானால் வானம் பார், மருந்து பொய்யானால் வானம் பார், சாஸ்திரம் பொய்யானால் கிரகணம் பார், சாஸ்திரம் பொய்யானால் கிரகணம் பார். இது ஊர் வழக்கத்துல சொல்றது. அதாவது மருந்து, மந்திரம், சாமி, ஜோதிடம் இது எல்லாம் பொய்னா இதை பாருன்னு இருக்காங்க. எதுக்கு? இந்த சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் தான். மணி மந்திரம் என்ற மந்திரத்தை சொன்னால், மணி மந்திரம் என்ற மந்திரத்தை சொன்னால் படம் எடுத்து நிற்கும் பாம்பும் ஸ்தம்பித்து விடும். மந்திரங்களில் சக்தி இல்லை என்று யாருக்காவது சந்தேகம் இருந்தால் படம் எடுத்தாடும் பாம்பு முன்பாக மணி மந்திரத்தை உச்சரித்து பார்த்து சந்தேகத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். மருந்துதான் பொய்யானால் வானம் பார். வான வேடிக்கை பட்டாசுகள் இருக்கும் கரி மருந்துதான், கரி மருந்துதான், கரி மருந்து இருக்குல்லங்க, அந்த வெடியை வானத்துக்கு தூக்கிச் சென்று வண்ண கோலங்கள் காமிக்கிறது. மருந்தின் சக்தியை தெரிந்து கொள்ள வான வேடிக்கையை பாருங்கள் என்பதுதான் இதன் பொருள். சாஸ்திரம் பொய்யானால் கிரகணம் பார், கிரகணம் பார். ஜோதிட சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட பஞ்சாங்கத்தில் முன்கூட்டியே பௌர்ணமி, அமாவாசை, கிரகண காலகட்டங்கள், நட்சத்திரத்தின் சுழற்சிகள், கிரகங்களின் சுழற்சிகள் போன்றவற்றை தெளிவாக வெளிப்படுத்துகிறத பார்க்க முடியும். எனவே ஜோதிடம் பொய் கிடையாது, இது அறிவியல் என்பதை கிரகணம் குறித்த பஞ்சாங்கம் சொல்ல இதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதன் பொருள். சாமிதான் பொய்யானால் சாணம் பாருன்னு சொல்லுவாங்க. அதாவது கிராமங்கள்ல முன்பெல்லாம் செம்மண் கலந்த வீட்டு சமையலறையில் அப்பப்போது அடுப்பு செய்வார்கள். அதன் மீது சாணத்தை பூசுவார்கள். ஒரு அடுப்பு பீந்தவுடன் புதிதாக ஒரு அடுப்பு உருவாக்கும் போது புது சாணத்தை எடுத்து அதை விநாயகர் உருவம் என்ற உருவத்தை பிடித்து வணங்குவார்கள். அதன் பிறகே அடுப்பு செய்வார்கள். இப்படி விநாயகர் உருவம் பிடித்த சாணத்தை பிறகு தூக்கி போட்டால் அந்த சாணத்தில் எந்த விதமான பூச்சிகளோ கரையானுகளோ வராது. அதுவே அந்த சாணத்தை இயல்பா வேற எங்கேயாவது தூக்கி போட்டீங்க அப்படின்னா பூச்சி புழுக்கள் வரும். இது கண்கூடாகவே நீங்க பார்க்கலாம். ஒரு பசுமரத்துலேருந்து சாணி எடுத்துட்டு வாங்க, சும்மா ஒரு இடத்துல வீட்டில் ஒரு ஓரத்துலேயே தூக்கி போட்டு பாருங்க, அதில் பூச்சி புழு வரும். அதுவே ஒரு விநாயகர் மாதிரி பிள்ளையார் பிடிச்சி வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் வச்சு பாருங்க, அதில் பூச்சி புழு வராது. இது எல்லாம் சேர்ந்துதான் சூட்சமத்தின் உச்சமே. நமக்கு மேலே ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தி ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தும். அந்த சக்தியைத்தான் நாம் சாமியாகவும் சித்தர்களாகவும் பிரபஞ்சமாகவும் மந்திரங்களாகவும் எந்திரங்களாகவும் தந்திரமாக பயன்படுத்துகிறோம். இதை நமது முன்னோர்களான சித்தர்கள் பல்வேறு விதத்தில் வெளிப்படுத்தி உள்ளார்கள். யார் ஒருவர் இதை நம்பி செயல்படுகிறாரோ அவர் வாழ்க்கையில் நிச்சயமாக வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஏற்பட்டே தீரும். அதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் ஐஸ்வர்யம் ஏற்படுத்த உங்கள் நம்பிக்கைக்கு நம்பிக்கை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த பதிவு. இதை மனதில் புரிந்து கொண்டு செயல்படுங்கள். மந்திரம் உண்மை, சாமி உண்மை, எந்திரம் உண்மை, வாழ்வில் வெற்றியும் உண்மை. உங்களை நீங்கள் உணர்ந்தால். ஆம், தன்னை அறிந்து தரணியை வெல்லுங்கள். அதில் ஆன்மீக பலத்தையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.